ஐஸ்கிரீம் ஐட்டத்தில் என்ன என்ன இருக்குதுன்னு தெரிலையே.
காப்பி வந்து நீங்க வந்து போனீங்களா? அவங்க வந்து கொஞ்சம் எடுத்துட்டு போனாங்க.
பார்க்குறது தான் என்ன என்ன ஐட்டம்னு பேத்திங்க சொல்லுவாங்க. இந்த ஃப்ளேவர் வேணும், அந்த ஃப்ளேவர் வேணும், இது இருக்குதா அது இருக்குதான்னு கேட்பாங்க. இந்த ஐட்டமா இந்த ஐட்டமா அந்த ஐட்டமா தெரில. இல்லை ஐஸு.
இந்த லோக்கல் பஸ்
ஆரஞ்சு நல்ல அருண் ஐஸு.
எங்க போய் வரீங்க?
சாப்பாடு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து போகலாம். போகலாமா? ஃப்ரீயாக இருக்கிறீங்களா?
போகலாம்.
போகலாம். கூத்துட்டு வந்துடுறேன், கூத்துட்டு வந்துடுறேன்.
பாய் வண்டியை ரெடி பண்ணி கொடுத்தாருண்ணா நானே விட்டுறேன். பாய் வண்டி ரெடி பண்ணி கொடுத்தாருண்ணா கேக் செல்வா தமிழ் சொல்லலாம், நானே விட்டுருப்பேன். நான் ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
இதெல்லாம் ஆர்டரா? இல்லை, இதெல்லாம் ஆர்டரு தான்.
ஆர்டர் இல்லை, யாருக்குனாலும் கொடுக்குறாங்க. வியாபாரம் 550.
சேல்ஸ் தான் அது.
500.
சேல்ஸ் இதெல்லாமா?
ரெடிமேட் எல்லாமே ஆரஞ்சு.
ஆவின் இது போல் சின்னது வருமா? சின்ன சார்.
சின்ன சின்னதுனாக்கா உனக்கு இதுதான் வரும், பால் கேக்கு இதில் வரும்.
ஆ. இல்லை, இதில் இவ்வளோ பெருசு வேணால் வேஸ்ட் தானே ஆகிடுது.
இங்கே இருக்கு பாருங்கண்ணா.
பர்த்டே இல்லை, அவளுக்கு நினச்சா கேக் வெட்டணும்.
அப்போ வாங்கிட்டு வெட்ட வேண்டியது தான் கொடுங்க.
இதெல்லாம் வேற வெந்துடுது, இருந்தாலும் அதுதான் சாப்பிடும்.
இங்கே இருக்கு பாருங்க, பால் கேக்.
எக்கு எல்லாம் எல்லாம் போடாத கேக்.
பால் கேக்கு.
இதை போய் காமிக்கணும் என்ன என்ன ஃபேர் இருக்குதுன்னு. இல்லை லீவுக்கு வந்துக்கிறவங்க அதெல்லாம் பார்க்கலாமா? பார்க்கக்கூடாதா?
எல்லாம் இதே தான் உங்களுக்கு.
எல்லாம் இதே அதில் இருக்கிறது எடுத்து இதில் அடுக்குறாங்க, அவ்வளோதான்.
பாக்ஸ் இது.
ஆஹா.
பாக்ஸோட இருக்கு.
அதெல்லாமா?
பாருங்க. இதான்.
இதுதான் காசு.
அருண் தான் பிடிக்கும் பசங்களுக்கு எல்லாமே. என்னன்னா ரொம்ப இதுதான் ஃபேமிலி பேக். இது போல் இது போலலாம் காலி ஆகிடுது. அவ்வளோ பெருசுன்னா இதெல்லாம் ஒரு நல்லாயிருக்கு. ஆனால் இதுதான் பிடிக்குமே எல்லாருக்கும். ஆறு நினச்சா நாங்களாம் திறக்கணும்.
அதெல்லாம் பாக்ஸ் பேக்கிங்காக தான் இருக்கும்.
சரி சரி, நல்லாயிருக்கு. இது எல்லாமே ஐஸ்கிரீமே.
எல்லாம் பாக்ஸ்.
அதான் ஃபேமிலி பேக்குன்ற மாதிரி தானே?
ம்.
ஓ, இப்படி ஆர்டர் எடுத்துன்னு போகிறது.
ஆர்டர் இல்லைன்னா பிரிச்சு போட்டுருக்கோம் இல்லையா?
ஆ ஆ.
அது பாக்ஸ் எல்லாம்.
எல்லாம் அவ்வளோதான். இல்லை பாக்ஸே பாக்ஸ். அருண் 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 ஐஸ்கிரீம் வேணுமா? சின்னதாக தான் வாங்கணும், பெருசு வாங்கி காலி பண்ணக்கூடாது. இதுதான் மினிமம் சைஸ். இந்த சைஸ் ஓகே. ஒரு முறை கட் பண்ணால் இது ஒரு ரவுண்டு காலி ஆகிடும் மீறாமல்.
ஒரு முறை கட் பண்ண சாப்பிட்டுறாங்க எல்லாம்.
அது போதும் அதுவே.
பெருசா 1000 2000 கொடுத்து வாங்குறாங்க.
அது ஒரு முறை வாங்கிட்டுனா அதே தான் பாரு, என்ன வேகமாக வர்றது பாரு.
இந்த பட்டர் எவ்வளோ?